அப்படியே ஆராதனை இன்னும் முடியவில்லை. அப்படியே நாம் ஆராதிக்கிற வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் சபையாருக்கு சொல்லுகிற தீர்க்க தரிசன வார்த்தைகள், உங்களுடைய கடந்த காலத்திலே நடந்த காரியங்களை குறித்து ஏன் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் ஆண்டவரே ஜெபித்தும் பலன் வரவில்லை, உபவாசித்தும் பலன் வரவில்லை, என் தேவ பக்திக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை. இந்த காலை வேளையிலே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அதனால்தான் இன்று என் சந்நிதியிலே நீ காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். விரும்பியதுக்கு பெற்றுக்கொள்ளுகிறது மட்டுமல்ல, கர்த்தருக்குள்ளே வாழுகிற ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றிலும் தேவ சித்தத்தோடு இணைக்கப்பட வேண்டும். உங்களோடு கூட வாழ்ந்தவர்கள், உங்களோடு கூட வளர்ந்தவர்கள், உங்களோடு கூட படித்தவர்கள் அநேகர் நித்திரை அடைந்திருக்கிறார்கள், மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஏன் கர்த்தாவே என்று கேட்காதிருங்கள். இருக்கிற ஜீவன் பரிபூர்ணப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வழியை உண்டாக்குவேன். கர்த்தராகிய நான் உனக்கு வழியை உண்டாக்குவேன். மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெறும், ஆனாலும் என் கிருபை விட்டு மாறாமலும் சமாதானத்தை உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீ சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து வழிநடத்துவன் தேவனாய் கர்த்தரை துதிக்கப் போகிறார். என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவ ஆசீர்வாதம் இறங்குகிறது. தேடிக்கொண்டு நன்மைகள் வந்து சேரும். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாய் பூச்சக்கரத்திலே உன்னை மேன்மையான ஸ்தானத்தில் நான் கொண்டு போய் நிறுத்துவேன். சீர்கெட்ட பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள், அவர்கள் சீர்கேடுகளை நான் குணப்படுத்துவேன். என் தழும்புகளால் நீ சுகமானாய். யாருக்கோ என்று நினைக்காதே, உன்னோடு நான் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுத்து அதில் என் ஆவியை நான் முத்தரிப்பேன். இருதய பிரச்சனை கொண்டவர்கள், இந்த ஆராதனை கலந்து கொள்ளுகிறவர்கள் கர்த்தருடைய சுகத்தை பெறுகிறீர்கள். இழந்த நன்மை காட்டிலும் பெறப்போகிற ஆசீர்வாதம் பெரிதாயிருக்கும். இன்னும் வெளிநாடுகளுக்கு போக இருக்கின்ற உங்கள் பிள்ளைகள், வெளிநாடுகளுக்கு பயணப்பட இருக்கிற ஜனங்கள், அந்த பயணத்தில் இருக்கிற கட்டுகளை கர்த்தராகிய நான் இந்த காலை வேளையிலே உடைக்கிறேன். ஜனங்கள் யாவரும் செய்கையை காண்பார்கள். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். உளையான சேற்றில் உன்னை தூக்கி எடுத்த கர்த்தர் நான். உரமானா கரபாலா. பாதை உனக்கு நான் திறந்திருக்கிறேன் மகனே, என் மகளே, பாதை திறந்திருக்கிறேன். உன் சம்பாத்தியத்தை நான் பெருகவும் பண்ண போகிறேன். உன் சௌக்கியத்தை ஆரோக்கியத்தை திரும்பி வர பண்ணுவேன். இழந்த ஜனத்தை நான் திரும்ப தருவேன். உம்மை ஆராதிக்கையில் ஆனந்தம், உம்மை துதிக்கையில் பேரின்பம், உம்மை ஆராதிக்கையில் ஆனந்தம், உம்மை துதிக்கையில் பேரின்பம். உந்தன் சந்நிதியில் கூடியுள்ளோ எங்கள் சந்ததியை நினைத்தருளும். உந்தன் சந்நிதியில் கூடியுள்ளோ எங்கள் சந்ததியை நினைத்தருளும். ஆராதனை, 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 ஆராதனை. சிட்சித்தாலும் எங்கள் இரட்சகரே, சோதித்தாலும் எங்கள் சிருஷ்டிகரே, உம்மையே நாங்கள் நம்பியுள்ளோ. உந்தன் உண்மை எங்களை காத்து கொள்ளும். உம்மையே நாங்கள் நம்பியுள்ளோ. உந்தன் உண்மை எங்களை காத்து கொள்ளும். ஆராதனை, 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 ஆராதனை. சூழ்நிலைகள் மாறினாலும் வேண்டியோரும் எங்களை வெறுத்தாலும், சூழ்நிலைகள் மாறினாலும் வேண்டியோரும் எங்களை வெறுத்தாலும், உந்தன் வார்த்தையையே நோக்கியுள்ளோ. உந்தன் வல்லமையை காண செய்யும். உந்தன் வார்த்தையையே நோக்கியுள்ளோ. உந்தன் வல்லமையை காண செய்யும். ஆராதனை, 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 ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடுகிறார். சரீரத்திலே சுகவீனங்கள், ஸ்கின் அலர்ஜிகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கர்த்தர் மறைய செய்து கொண்டிருக்கிறார். எல்லாவித பேச்சஸ்களும் இயேசுவின் நாமத்தில் சரீரத்தில் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சுகத்தை கட்டளையிடுகிறதை நான் பார்க்கிறேன். சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், எல்லா அலர்ஜி கம்ப்ளைண்ட்ஸ்கள், இதனால முடி உதிர்தல் ஏற்படுகிறது. உங்கள் தலையிலே முடி உதிர்தல் ஏற்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கொடூர வியாதிகளை நினைத்து கொண்டிருக்கிறாய். எதிலிருந்து கர்த்தர் உன்னை விடுவித்தாரோ அதை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறாய். தேவன் சொல்லுகிற காரியம், நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நான் வேலியடைத்து உனக்குரியவைகளை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நானே அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறேன். நானே அதற்கு காவலிலே இருக்கிறேன். நானே அதை விளைய செய்கிற கர்த்தர். நீ பயப்படுற காரியம் வாழ்க்கையில் நேரிடுகிறதில்லை. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார், நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார், நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். ஐந்தப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரங்களுக்கு உணவானது. ஐந்தப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரங்களுக்கு உணவானது. தண்ணீரை ரசமாக்கினவர், தண்ணீரை ரசமாக்கினவர் நம் சூழ்நிலையை மாற செய்வார், நம் சூழ்நிலையை மாற செய்வார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார், நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். காற்றையும் காண்பதில்லை, மழையையும் காண்பதில்லை. காற்றையும் காண்பதில்லை, மழையையும் காண்பதில்லை. ஆனாலும் பள்ளங்களெல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். ஆனாலும் பள்ளங்களெல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். கல்லறைக்குள் இல்லையே கர்த்தரின் சரீரம். கல்லறைக்குள் இல்லையே கர்த்தரின் சரீரம். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே நமக்கு செய்திடுவார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே நமக்கு செய்திடுவார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டார். நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். அற்புதம் செய்திடுவார்.
அற்புதம் செய்திடுவார். தேவனுடைய அற்புதத்தின் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், பூமி எங்கும் எந்த ஜாதி இடத்தில் செய்யப்படாத அதிசயம் உன் ஜனங்கள் எல்லார் மத்தியிலும் நான் செய்வேன். உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் அதி பயங்கரமாக இருக்கு. உன் ஜனங்கள் யாவரும் என்னுடைய செய்கையை காண்பார்கள். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். வலதுபுறம் 1000 பேர், இடதுபுறம் 10,000 பேர் விழுந்தாலும் அவைகள் உன்னை மேற்கொள்ளுகிறதில்லை. உன்னை நடத்தி கரம் பிடித்து நடத்தி செல்லுகிற தேவன் நான். எல்லா தடைகளை இதுவரை நீ கண்டாய், இனி காணாமல் போகும். நீ கண்ட தடைகள், எதிரே நின்ன மாமலைகள் மறைந்து போகும். என் ஆசீர்வாதம் உன்னோடு கூட காணப்படுகிறது. உன் ஜனங்கள் யாவரும் காணப்போகிறார்கள். நான் உன் மீது கோபமாயிருக்கிறேன் என்று நினைத்த ஜனங்கள், நான் உன்னை அருவருத்து விட்டேன், இனி விழுந்து போனாய், நீ இனி எழும்புவதில்லை என்று நினைக்கிற ஜனங்கள், இனி நான் உன் மீது பிரியமாய் இருக்கிறதை அவர்கள் காணப்போகிறார்கள். உன்னையும் உன் சந்ததியை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ண போகுது. பாத்திரம் நிரம்பி வழியும். நீ மறக்க வேண்டியதை மறந்துவிடு. நீ புதிய சிருஷ்டியாய் காணப்படுகிறாய். நீ புதிய சிருஷ்டி, நீ புதிய சிருஷ்டி. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நமக்காக யாவையும் செய்து முடித்த தேவனவர், நமக்காக யாவையும் செய்து முடித்த தேவனவர், ஆட்டுக்குட்டி ஆனவரின் இரத்தத்தினால் ஆராதிப்போ. ஆட்டுக்குட்டி ஆனவரின் இரத்தத்தினால் ஆராதிப்போ, சேவிப்போ அவர் சமூகத்தில் களி கூறுவோம் அவர் சந்நிதியில். சேவிப்போ அவர் சமூகத்தில் களி கூறுவோ அவர் சந்நிதியில். இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு. இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு. பரிசுத்த ஜாதியாய் ராஜரிகாசாரிய கூட்டமுமாய், பரிசுத்த ஜாதியாய் ராஜரிகாசாரிய கூட்டமுமாய், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், தேவனின் சொந்த ஜனமாக, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், தேவனின் சொந்த ஜனமாக, சேவிப்போ அவர் சமூகத்தில், களி கூறுவோம் அவர் சந்நிதியில். சேவிப்போ அவர் சமூகத்தில், களி கூறுவோ அவர் சந்நிதியில். சேர்ந்து பாடுவோம். இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு, இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு. ராஜாக்களா ஆசாரியராய், ராஜாக்களா ஆசாரியராய் கிட்டி சேர்வோம் கிறிஸ்துவின் இரத்தத்தால், கிட்டி சேர்வோம் கிறிஸ்துவின் இரத்தத்தால். தேவாலயமாய் தொழுதிடுவோம் தேவாவியா, தேவாலயமாய் தொழுதிடுவோம் தேவாவியா. சேவிப்போ அவர் சமூகத்தில், களி கூறுவோ அவர் சந்நிதியில். சேவிப்போ அவர் சமூகத்தில், களி கூறுவோம் அவர் சந்நிதியில். இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு, இயேசுவின் இரத்தத்தால் ஜெயமுண்டு. அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீ யுத்தம் கர்த்தருடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சந்திக்கிற எல்லா சவால்களும் யுத்தத்திலே கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ண போகின்றார். அல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே கர்த்தர் பவனி வந்து கொண்டிருக்கிறார். பவனி வந்து கொண்டிருக்கிறார். நீ ஒன்றுக்கும் குறைபட்டு போவதில்லை. ஒரு நன்மையும் இனி உனக்கு தாமதிப்பதில்லை. உன்னை சோதித்தேன், சுத்த பொன்னாய் மாறும்படி சோதித்தேன். சம்பூர்ண ஆசீர்வாதத்துக்கு நேரே உன்னை வழிநடத்தி கொண்டு வருகிறேன். உன்னை என் சமூகத்திலே நாட்டி இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் திரும்பி வர பண்ணி சமாதானத்தின் உடன்படிக்கையை நிலைப்படுத்தி சத்தியத்தை வெளிப்படுத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பாத்திரம் நிரம்பி வழிவதா. ஆராதனையுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். மீதியான நேரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தர் செய்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.